மிக இளம் வயதிலேயே சினிமாவுக்கு அறிமுகமானவர் நெப்போலியன். முதல் படத்திலேயே வயதான கேரக்டரில் நடித்தார். அதோ நெகட்டிவ் கேரக்டர். நெப்போலியன் என்ற பெயர் பாரதி ராஜா வைத்தது என்பது பலருக்கு தெரியாது. இவர் அமைச்சர் KN நேருவின் நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வில்லனாக நடித்து வந்தவர் நாயகனாக உயர்ந்து எம்பியாகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்தவர். தொடர்ந்து சினிமாவிலிருந்து ஒதுங்கிய அவர் தனது குடும்பத்துடன் அமெரிக்காவில் செட்டிலானார். இடையே அவ்வப்போது தமிழகம் வந்து சில படங்களில் தலைகாட்டியும் வந்திருக்கிறார். அவருக்கு இரு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தனுஷ். சிறு வயதிலேயே உடல்நலம் பாதிக்கப்பட்டவர் சக்கர நாற்காலி மூலமே நடமாட முடியும். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவரது உறவினர் அக்ஷயாவை திருமணம் செய்து கொண்டார். நெப்போலியனின் நெருங்கிய உறவினர் தான் அக்ஷயா. ஜப்பானில் திருமணம் நடைபெற்ற நிலையில் மிக பிரம்மாண்டமாக மகனின் திருமணத்தை நடத்தி காட்டினார் நெப்போலியன். இதில் சரத்குமார், மீனா, குஷ்பு, ராதிகா, சுஹாசினி என பல முன்னணி நடிகர்கள் நடிகைகள் ஜப்பான் சென்றனர். தொடர்ந்து சமூக வலைதளங்களில் திருமண வீடியோக்களும் வெளியானது. அப்போது தனுஷ் தாலி கட்ட முடியாத நிலையில் அவரது தாயார் தாலியை கோர்த்து கட்டினார். தாலி கட்டக்கூட முடியாதவருக்கு எதற்கு திருமணம் என சிலர் தனுஷின் உடல்நிலை குறித்து விமர்சனங்களை முன்வைத்தனர். மேலும் அக்ஷயா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் தனது மகனுக்கு நெப்போலியன் திருமணம் செய்து வைத்ததாகவும் விமர்சனம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அந்த தம்பதி தற்போது வசித்து வருகின்றனர். அவ்வப்போது மகன் தொடர்பான வீடியோக்களை நெப்போலியன் வெளியிட்டு வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட MP Kanimozhi Napoleon வீட்டுக்கு சென்று தனுஷுக்கு பரிசுகள் வழங்கினார். அந்த வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி கவனத்தை பெற்றது. இதற்கிடையே கடந்த சில தினங்களாக யூடியூப் சேனல்களில் தனுஷின் உடல்நலம் குறித்து பல வீடியோக்கள் வெளியானது. அதில் தனுஷின் உடல்நிலை குறித்து வதந்தி பரப்புவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் நெப்போலியனின் மகன் தனுஷ் உடல்நிலை குறித்து இணையதளங்களில் வதந்தி பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருநெல்வேலி SP அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. நெப்போலியன் நடத்தி வரும் ஜீவன் அறக்கட்டளை மயோபதி மருத்துவமனையில் தலைமை மருத்துவர் இந்த புகாரை அளித்திருந்தார். அதில் தனுஷ் குறித்தும் அவரது குடும்ப வாழ்க்கை உடல்நிலை குறித்து தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. உண்மைக்கு புறம்பான தவறான செய்திகளை பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த வீடியோக்களை நீக்க வேண்டும் என புகாரில் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அதிரடி நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறார்கள் திருநெல்வேலி சைபர் கிரைம் போலீசார். தற்போது நெப்போலியன் மகன் குறித்து யூடியூப் சேனல்களில் பதிவிட்டிருந்த அவதூறு வீடியோக்கள் அகற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து புகார் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் பல்வேறு யூடியூப் சேனல்களில் இருந்து அவதூறு வீடியோக்கள் நீக்கப்பட்டுள்ளது. மேலும் யூடியூப் சேனல்களின் உரிமையாளர்கள் குறித்த தகவல்களை திரட்டி வருகின்றனர். 15 நாட்களில் வீடியோக்கள் நீக்கப்படும் என காவல்துறை உறுதி அளித்திருந்த நிலையில் 2 நாட்களில் வீடியோக்கள் நீக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவதூறு வீடியோ பதிவிட்டவர்கள் மீது கைது நடவடிக்கை பாயலாம் எனவும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.